ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ பூண்டு நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாங்க. ஒரு கிலோ வெங்காயம் பத்தொம்போது ரூபாங்க. ஒரு கிலோ சின்ன வெங்காயம் முப்பத்தஞ்சு ரூபாங்க. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா தாங்க. அதுவும் கார்ன் பாருங்க ஒன்று ஒம்பது ரூபாய்க்கு. ஒரு டசன் செவ்வாழை முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தராங்க. கீரை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, தக்காளி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. இப்படி எல்லா வெஜிடபிளுமே கம்மி ரேட்டுக்கு போட்டிருந்தாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் தாங்க இது இருக்குது. கோயம்பேடுக்கு போயிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, நம்ம ஏரியாலே இப்போ இந்த புது ஷாப் திறந்துருக்காங்க. சரி, நாங்கள் நேற்று சினிமாக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். எப்படி தான் இருக்குது இந்த கடை புது ஷாப்பு அப்படின்னு போய் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இது மார்ச் தேர்டு வரைக்குமே இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. அப்படி என்ன தான் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு போய் உள்ளே போய் பார்த்தேங்க. பழம்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பெரிய பெரிய பழங்க என்ட்ரன்ஸ்லேயே அடுக்கி வச்சுருந்தாங்க. கீரைலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா ஃபார் கட்டு அப்படின்னு போட்டிருந்தது. அப்புறம் பெரிய பப்பாயாங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் எப்பவுமே பப்பாயா ஃப்ரூட்ஸ் தான் வாங்குவேன். பசங்களுக்கும் இந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஃபார் கேஜி இருபத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. ஏங்க இருங்க பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்கலான்ட்டு அப்படியே உள்ளே போனேங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ரேட்டு ரொம்ப கம்மியாகவே இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து ஒன்று பத்து ரூபா. அப்புறம் கோகோனட் வந்து ஒன்று பத்தொம்போது ரூபா அப்படி ரேட் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாத்துலேயுமே ஒன்று தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு தூக்கி போட்டாங்க. ஏன்னா இப்போ ரேட்டு கம்மியாக நம்ம ஏரியாவில் எப்பவுமே விற்க மாட்டாங்க, எல்லாமே ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். இதுவும் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, பார்க்கவும் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்படி பாருங்கள், பீட்ரூட் வந்து ஒன்று ஒரு கிலோ வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. கேரட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே வந்து அறுபது ரூபா. அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபங்க்ஷனுக்கு வாங்குற மாதிரி வாங்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் கூட வழி இல்லைங்க. ஜக ஜக ஜகன்னு கூட்டம் அப்படியே இருந்தது. ஏன்னா ரேட்டும் அவ்வளோ கம்மியாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போய் பூண்டை பார்த்தேங்க. பூண்டு என்ன ரேட்டு இருக்கும், ஏன்னா நம்ம ஏரியாவில் நானூறுபாய்க்கு பூண்டு விற்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது ரூபாய்க்கு பூண்டு. சும்மா விடுமா ஒன்று தூக்கி அப்படியே போட்டேன். அப்புறம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜி பத்தொம்போது ரூபாவாம். அதையும் எப்படி விடுறது, அதனால் ரெண்டு கேஜியாக தூக்கி போடுங்க அப்படின்னு போட்டேன். அப்புறம் சாம்பார் வெங்காயம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது ரூபா இருந்தது. இதுவும் நல்ல ரேட்டில் தான் இருந்தது. சரி நம்ம இதையும் தூக்கி போட்டு போன்ட்டு ஒன்று எடுத்து போட்டாச்சுங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. சரி உருளைக்கிழங்கும் இதுவும் கெட்டு போகிறது கிடையாது அப்படின்ட்டு வாங்கி வச்சேன். நான் நேற்று தான் கொஞ்சம் நான் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கினேன். அதனால் நிறைய வாங்க தேவையில்லை, நான் பார்த்துட்டு மட்டும் போகலான்னு தான் வந்தேன். ஆனால் வாங்காமல் இருக்க முடியலைங்க. ரேட்டு ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஏன்னா ஷாப் அன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருந்தாங்க. அப்படியே போய் செவ்வாழை பழம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு போனேன். ஏன்னா இனியாவுக்கு செவ்வாழை ரொம்ப பிடிக்கும். செவ்வாழையில் ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி செவ்வாழை ஒன்று எடுத்து அப்படியே போட்டுட்டு ஒரு டசன் எடுத்து போட்டுக்கிட்டேங்க.
அப்புறமா இங்கே மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு எது பிடிக்குமோ அதை வரைக்கும் வாங்கிக்கலாம். ஆப்பிளில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, பசங்களுக்கு ட்ராகன் ஃப்ரூட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் ட்ராகன் ஃப்ரூட்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு போட்டிருந்தது. ஆப்பிள் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி தான். நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. கண்டிப்பாக வாங்கலாம். அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். சரி, முடிஞ்ச வரைக்கும் பில் போட்டுட்டு கிளம்புனேன். ஏன்னா பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, டைம் ஆகிடுச்சி. பார்த்துட்டு போகலான்னு தான் வந்து இங்கேயே டைம் அது பாட்டுன்னு ஓடிடுச்சுங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்து ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி அது பாட்டுன்னு அள்ளி போட்டு வாங்கிட்டே இருந்தாங்க. எல்லாமே ஆஃபரில் போட்டுருக்கறதால எல்லாமே ரேட்டு கம்மியாக இருந்ததுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டு எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு கிலோ எடுத்து வச்சுட்டேங்க. ஆரஞ்சு பார்த்திங்கன்னா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரஞ்சில் ஒரு நம்ம எப்படி எவ்வளோ எடுத்து வைக்கிறோமோ, நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பில் போடுறாங்க. நீங்கள் எடுக்கும்போது ஒரு ஒன்றரை கிலோ வந்துச்சுங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பில் போடுறாங்க. இல்லை உங்களுக்கு ஒரு கிலோ வேணும்னா அதுக்கேற்ற மாதிரியும் போட்டு தந்துடுறாங்க. கத்திரிக்காய்லாம் பாருங்கள், ஒரு கே ஒரு கிலோவே வந்து பத்தொம்போது ரூபா போட்டிருக்காங்க. அது ரகம் பிரித்து அதுக்கேற்ற மாதிரி அழகாகவும் வச்சுருக்காங்க. சரி, நம்மளுக்கு டைம் ஆகுது, பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். எப்படியும் எல்லாத்தையும் வாங்கி போட்டு பில் போட நின்றுட்டேங்க. பார்த்தா க்யூ பெருசாக இருந்தது. இந்த டைமில் வரும்போது இவ்வளோ ஜனம் இருந்தது. ஈவினிங் வந்தால் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். இந்த ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமழிசை கூட்ரோடு திருவள்ளூர் போகிற வழியில் ட்ரெண்ட்ஸ் ஷாப்புக்கு பக்கத்துலேயே போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது மார்ச் தேர்டு வரைக்கும் இருக்குது. நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.